தாய்மண்ணே வணக்கம். Manikandaprabu OM NANTHI SITHAR, Dindigul மாவட்டம் கன்னிவாடி என்பதிலே மிகவும் பெருமை கொள்கிறோம். அதுபோலே நமக்கு எமக்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் முதலிலே ஒரு நெகிழ்ச்சியான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். யாம் பின்புறம் இருப்பது இந்த தேசிய கல் என்று சொல்லக்கூடியது எங்களுடைய இந்திய நாட்டின் தேசிய சின்னமாக கருதும் எங்களுடைய தாய் கருவறை எப்படி ஒரு உயிரோட்டமாக இருக்கிறதோ அதுபோலவே நம்முடைய தேசிய சின்னம் என்று சொல்லக்கூடிய அந்த தேசிய கொடியும் நம்முடைய அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த குழந்தையை இவ்வளோ ஒரு சீரோடும் சிறப்போடும் இவ்வளவு பேர் லட்சக்கணக்கான அன்பர்கள் பார்க்கிறீர்கள் என்று சொல்லும்போது எமக்கு ஒரு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆங்காங்கே செல்லும் இடத்திலெல்லாம் பஸ்ஸிலெல்லாம் அவர்களாக பேசிக்கொள்கிறார்கள், இவர் ரீல்ஸிலே வருகிறவர் இவ்வளவு சிம்பிளாக இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் கூட ஒரு விஷயமாக கருதி கொண்டு, அதுபோல நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பாதிக்கப்படுவது பொதுமக்களே என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகள்லாம் இது பண்ணும்போது இந்த ஒரு நாடுகளெல்லாம் ரொம்ப ஒற்றுமையாக இருக்க நம்முடைய பாரத பிரதமர் மற்றும் ஜனாதிபதி மற்றும் அனைத்து துறையிலும் தமிழக முதல்வர் அவர்கள் எல்லோருமே பாடுபடுகிறார்கள். ஆகையாலே நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த பசுமை போலே நாடுகள் நன்றாக இருக்க வேண்டும். தாய்மண்ணே வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.